வணக்கம் விவசாய சொந்தங்களே. காலங்கள் மாறும்போது காட்சிகள் மாறுகின்றன, காட்சிகள் மாறும்போது நாமும் மாறிக்கொள்கின்றோம். ஒரு மாற்றத்திற்கான ஒரு களம் நமது விவசாய களஞ்சியம். நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முல்லைப்பூ சாகுபடியில் மழைக்காலங்களில் இலை கொட்டுவது என்பது ஒரு இயற்கையிலே அது மழைக்காலங்களில் முதிர்வின் காரணமாக அந்த இலையானது செடியிலிருந்து கொட்டி விடுகிறது. இருப்பினும் நம்ம மழைக்காலங்களில் பார்த்தோம்னா உரமிடுவது ஒரு மூன்று அடி தள்ளி போடணும். இப்போ இந்த செடிக்கு பார்த்தீங்கன்னா அருகாமையிலே போட்டாச்சு. ஒரு இப்போ உரம் கொடுத்து ஒரு முப்பது நாட்கள் ஆகின்றன. இப்போ செடியானது இலை கொட்ட ஆரம்பிச்சு அரும்பு இருக்கும், அலம்பலாக காணப்படுகிறது. அலம்பலாக காணப்படும் இந்த பகுதிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அலம்பலாக காணப்படும். ஏன்னா கீழே கனகாம்பரம் செடி இருந்ததுனால அருகாமையிலே உரம் கொடுத்தாச்சு. உரம் அடியில் அருகாமையில் கொடுத்ததுனால இலையானது கொட்ட ஆரம்பித்து விட்டது. எப்பவுமே ஒரு மூன்று அடி தள்ளி உரமானது கொடுக்கப்பட வேண்டும். நன்றி மக்களை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றும் பார்த்திங்கன்னா முல்லைப்பூ சாகுபடி பற்றி மூன்று வீடியோ வீடியோக்கள் மூன்று பகுதிகளாக பதிவிட்டிருக்கிறோம். அந்த வீடியோ முழு பதிவையும் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி மக்களே.